வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நம்முடைய நரம்புகள் வலிமை பெற என்னென்ன உணவுகளை நாம் சாப்பிட வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போறோம். இன்றைய தலைமுறையினர், குறிப்பாக இளைஞர்கள், நரம்பு சார்ந்த பிரச்சனைகளால் மிகுந்த பாதிப்பை சந்திக்கிறார்கள். எழுதும்போது கைகளில் நடுக்கம், உடல் சோர்வு, தலைவலி, கால் கைகளை இழுக்கும் தன்மை, நிலை தடுமாற்றம் போன்ற பல்வேறு சிக்கல்களை அனுபவிக்கிறார்கள். நரம்புகளுக்கு ஊட்டச்சத்து தரும் உணவுகளை நாம் உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போது நரம்புகளை வலிமை பெறச் செய்கின்ற சில சிறந்த உணவுகளைப் பற்றி விரிவாக பார்க்கலாம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவுதான். இது போன்ற அப்டேட்ஸுகளை நீங்க தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். உங்கள் உடல் நலம் உங்கள் கையில். அத்திப்பழம் நரம்புகளுக்கு வலிமை தரும் சக்தியை கொண்டுள்ளது. தினமும் ஒரு அல்லது இரண்டு அத்திப்பழங்களை சாப்பிடுவதன் மூலம் நரம்புகள் புத்துணர்ச்சி அடையும். உலர்ந்த அத்திப்பழமும் பயன்படுத்தலாம். இது நரம்பு வீக்கம், தளர்ச்சி போன்ற பிரச்சனைகளை தடுக்க உதவுகிறது. பிரண்டை நரம்புகளுக்கு சக்தி தரும் கீரையாகும். வாரத்திற்கு 2 முறை சமைத்து உணவில் சேர்த்தால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்க முடியும். மாதுளை பழம் உடலுக்கு குளிர்ச்சி தருவதுடன் நரம்புகளையும் வலுப்படுத்தும். கோடை காலத்தில் இது ஒரு சிறந்த தேர்வாகும். நெல்லிக்காய் உடலை வலிமைப்படுத்தி நரம்புகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறது. வாரத்தில் ஒரு முறை நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். வெற்றிலை மென்று சாப்பிடுவதால் நரம்பு மற்றும் செரிமான பிரச்சனைகள் குறையும். பசியை தூண்டும், உடலுக்கு சக்தி தரும். முருங்கை கீரை கண் நரம்புகள் உட்பட உடல் முழுவதும் உள்ள நரம்புகளை வலுப்படுத்தும். வாரத்திற்கு 2 முறை சமைத்து உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். பேரிச்சம்பழம் மற்றும் பாலுடன் சேர்த்து எடுத்தால் நரம்புகள், எலும்புகள் பலம் பெறும். உடல் மெலிதாக இருப்பவர்களுக்கு இது நல்ல தேர்வு. பழங்களை தினமும் சாப்பிடுவதால் வயதானவர்கள் மட்டுமல்ல, குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கும் நரம்பு பிரச்சனைகள் வராமல் பாதுகாத்துக் கொள்ளலாம். பொன்னாங்கண்ணி, மணத்தக்காளி போன்ற கீரைகள் நரம்புகளை வலுப்படுத்த உதவுகின்றன. வாரத்துக்கு ஒரு முறை சுழற்சி அடிப்படையில் கீரைகளை மாற்றி மாற்றி சாப்பிடலாம். வால்நட்ஸ், பாதாம், பிஸ்தா, ஆலி விதைகள் போன்றவை நரம்பு, சருமம் மற்றும் உயிரணுக்களுக்கு உதவும் கொழுப்பு அமிலங்கள், விட்டமின்கள் மற்றும் கனிம சத்துக்களை கொண்டுள்ளன. குறிப்பாக பிஸ்தாவில் உள்ள தயமின் பி நரம்புகளுக்கு முக்கியமானது. விட்டமின் பி, புரோட்டீன், மெக்னீசியம், இரும்புச்சத்து போன்றவை அதிகம் உள்ள ஓட்ஸ் நரம்பு அமைதியை தூண்டும் உணவாகும். நரம்பு தளர்ச்சி மற்றும் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும். மீன் போன்ற சீபுட்ஸ் நரம்புகளுக்கு தேவையான B12 சத்துக்களை அதிகமாக கொண்டுள்ளன.
இது மூளை மற்றும் மனநிலை ஆரோக்கியத்திற்கும் அவசியமானது. சிக்கன், ஆட்டிறைச்சி போன்றவை B12 சத்து மற்றும் புரோட்டீன் வழங்குவதன் மூலம் நரம்புகள் பலம் பெற உதவுகின்றன. வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கொள்ளலாம். கைக்குத்தல் அரிசி, பார்லி, தினை, பழுப்பு அரிசி, குயினோவா, முழு கோதுமை போன்ற முழு தானியங்களில் நரம்புகளுக்குத் தேவையான பி வகை விட்டமின்கள் அதிகம் உள்ளது. பால், தயிர், மோர் ஆகியவை பொட்டாசியம் மற்றும் கால்சியம் நிறைந்தவை. இவை நரம்புகளை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இவைகளுடன் உடற்பயிற்சியும் முக்கியமானது. தினமும் சிறிதளவு நடைபயிற்சி, சுவாச பயிற்சி போன்றவை நரம்புகளை சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவும். நரம்புகள் வலிமை பெற வேண்டுமென்றால் இந்த உணவுகளை சுழற்சி முறையில் உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். குறைந்த காலத்திலேயே நல்ல பலன் தெரியும். உடல் நலம் மேம்பட்டு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்க முடியும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.